சட்டை கிளியத்தான் செய்யும். அதுக்கு போய் ஸ்பேனர் வேணாம் போட்டிருக்கு எங்கள் அக்கா. எங்க மலரு நானும் பொண்டாட்டி கையால ஒரு நாளோட சாப்பிடலான்னு பார்க்குறேன். அது என்ன சொல்ற? எங்க மலரு நானும் பொண்டாட்டி கையால ஒரு நாளாச்சும் சாப்பிடலான்னு பாக்குறேன். அது ஸ்விக்கி சொமேட்டோன்னு ஆர்டர் பண்ணி என் உயிரை வாங்குது. ஏப்பா என்னதான் சமைக்க தெரியாத பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போனாலும்ப்பா ரசம் ரசமாவது வைக்கணுமா இல்லையா? டெய்லி சொமேட்டோல சாப்பிட்டா உடம்புக்கு என்ன வருது? அதுவே அலுப்பாயிடுமே. சரி ஓகே, நான் காலையில ரெடி பண்றேக்கா. என்ன இந்த ஸ்பேனர் கொண்டு போய் வைக்க போறியா பேங்க்ல? சரி வை. 3 தோசை போதுமாக்கா? ஏடா நான் ஆளு தெரிஞ்ச 3 தோசை. அடுத்து நான் கொஞ்சம் நானா மனசு வச்சு 4வது தோசை சாப்பிடுவேன், அவ்வளோதான். ஆமாம், சந்தன வேட்டை அவர் தான் விஜயகாந்த் வெற்றி. ஆ புரியல பிரகாஷ். என்ன சொல்லுறது மாமான்னு கேட்டிருக்கான். அஜா மாமான்னு சிரிக்கிறான். ஏதாவது சொல்லு மாதவா, ஏதாவது சொல்லுங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஏதாவது சொல்லுங்க. ஒரு 7 நிமிஷம் ஏதாவது சொல்லுங்க. சண்டை வேட்டி அதுதான் சரி, அதுக்குன்னு வேட்டி கிட்டவங்க சண்டை போட போக முடியுமா? சண்டை வேட்டி புரியல போட. என்ன சண்டை வேட்டினா? ஐயையோ, இப்படி ஏதாவது கேட்டு அவ விஷத்தை வச்சுட்டா நான் தான் பாவம். ஆமா, அப்படியே விஷத்தை வச்சுட்டான்னு பயந்துருவேன். விட்டு புடி விட்டு புடி. என் மருமகன் என்ன பண்ணி கொடுக்குறான்? விளையாடுறாங்க. சண்டைன்னா சட்டை கிளியத்தான் செய்யும். எனக்கு 2 சட்னி சாம்பார் இருந்தா 10 தோசை சாப்பிடும். ஆ, 2 சட்னி சாம்பார் இருந்தா 10 தோசையா? மாரியா 10 தோசை சத்தியம் பிராமிஸ். விளையாட்டை நீ கண்டினியூ பண்ணு மாமா போட்டிருக்கான் மாதவா. சண்டைன்னா சட்டை கிளியத்தான் செய்யும். அதே மாதிரி சண்டை போட்டா பிட். ஐயோ, நான் ஏதோ கனவு கண்டேன். என்கிட்ட பிட் பாக்கெட் அடிக்கிற மாதிரி இந்த குட்டீஸ்லாம் வரிசை. அது 6 மணிக்கு மேல கண்ட கனவு. பழிக்க கூடாது.
வேட்டி அவரச் செய்யும். சாப்பிட்டுட்டாலும் மாறி. ஆமா அக்கா, 10 தோசை. போய் சொல்ற. அக்கா சொல்லு பிரகாஷ். ஆமா, ஒரு பாப்பா என்ன துரத்துது. I think அது என்னவா இருக்கும்னா, நான் ஏதாவது ஒரு சாமிக்கு வேண்டுதல் வச்சிருப்பேன். அதை நான் நிறைவேற்றல, அது குடுன்ட்டு அந்த குழந்தை ரூபத்துல வருதுன்னு நினைக்கிறேன். வரிசையா பெண்கள் தான் என்னை துரத்துறது. என்கிட்ட இருக்கிறத அவங்க பிடுங்கிக்கிறதுக்கு. என்னவா இருக்கும்? காலையில வெடிக்கால கனவு. லைக் டன் மலரு. வெளியே போனா பொண்டாட்டி வேற. ஆ, அப்படியா? பயந்து சாவுற. பார்த்துப்போம். சண்டை வந்தா சட்டை கிளியத்தான். அதுக்கு எதற்கு பேனர்? எதுக்கு பேனர் தானே? சட்டை கிளியறதுக்கு பேனர் எதுக்குன்னு கேட்டிருக்க அக்கா. இது யாரு இது? ஏடா ஸ்பேனர் காணோம். இல்ல இல்ல, ஸ்டாரை காணோம். மாரியாத்தாவா? காளியம்மன் கோவில் பண்ணாரி. இந்த காளியம்மனுக்கு தான் சம்பளம் வாங்கினாதான் பாதி காசு கொடுக்கணும்னு வேண்டி வச்சிருந்தேன். இன்னும் தான் சம்பளமே இல்லையே. வேற என்ன வேண்டுதல்? ரொம்ப நாளா நிறைவேற்றாம இருந்திருக்கணும். அப்பதான் இப்படி வரும். சாப்பிட்டீங்கன்னா என்ன பண்றீங்க? அப்ப அது யாரு? மாமா ஸ்பெஷல் ஸ்பேனர். தங்கக்குட்டி செல்லக்குட்டி பிரகாசனா துரு புடிச்சு போயிடுச்சான். ஐயோ, லைக் போடுங்க. சூப்பர் சாட் மெம்பர்ஷிப் இருக்கு, அதையும் பாருங்க. துருப்பிடித்து போகிறது. ஐயோ, கொசு கடிக்குதே.